بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தில் இரக்கத்தை படைத்திருக்கிறான். பிறர் மீது கருணை காட்டுவதை அல்லாஹ் நமக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹு தாலா தன் மீது அல்லாஹ் ஒன்றை விதியாக்கி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் எல்லாருக்கும் இரக்கம் காட்ட வேண்டும் என்று, அருள்பாலிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தனக்கே அவன் கட்டளையிட்டிருக்கிறான். கத்தப ரப்புக்கும் அலா நப்சிஹி ரஹ்மா. அல்லாஹ் தனக்கு ஒரு கட்டளை பிறப்பித்து அரிசின் மீது அதை வைத்திருக்கிறான். அரிசின் மீது எழுதப்பட்டிருக்கிறது என்று ஒரு சில ரிவாயத்துக்களிலே, இன்னும் சில ரிவாயத்துக்களில் ஒரு எழுதப்பட்ட ஒரு சீட்டு போல ஒன்று அரிசிலே வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் உள்ளது. என்ன வார்த்தை? அல்லாஹ் தனக்கு கட்டளையிட்டு கொண்டு விட்டான். என்ன கட்டளைனா, எல்லாருக்கும் அருள் பாலிக்க வேண்டும், எல்லாருக்கும் கிருபை காட்ட வேண்டும். அப்போ கிருபை காட்டுதல் என்பது நம்முடைய ரப்பிடமிருந்து நமக்கு கிடைக்கின்ற ஒன்று. உறவுகள் என்று சொன்னால் அதற்கு பேர் ரஹம் என்று சொல்வார்கள். ரஹம் என்று சொன்னால் குடல்வாய் ஜனங்கள் என்று தமிழிலே ஒரு அழகான அர்த்தம் உண்டு. இங்கே உறவு உறவு என்று சொல்லுகின்ற போது இரக்கம் காட்டுதல் தான் அங்கே முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். உறவு பாராட்டுதல், உறவு பாராட்டுதல்னா போய் சாப்பிட்டு வர்றதுக்கு பேர் உறவுன்றது நம்ம நினைக்கக்கூடாது. உறவு என்பது அவர்களுடைய ஏற்றத்தாழ்வுகள், சுக துக்கங்கள், அவருடைய நன்மை தீமைகள் எல்லாவற்றிலும் பங்கெடுத்து ஆலோசனை ஒத்தாசனை தருவதற்கு பேர் தான் உறவு. அங்கே இரக்கம் என்பது வருகிறது. அப்போ இரக்கம் காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் தாலா தனக்கு கட்டளையிட்டிருக்கின்ற அதே பண்பை தான் நமக்கும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். நமக்கும் இரக்கம் உண்டு. அல்லாஹ் தாலா எல்லா மனிதர்களுக்கும் அந்த இரக்க சுபாவத்தை வைத்திருக்கிறான். அதை இஸ்லாம் வரவேற்கிறது. பிறரை பார்த்த பிறகு உங்களுக்கு மனதில் அந்த நிலைமைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும்.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குத்துபாவில பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கிற போது ஒரு கூட்டம் வந்துச்சு. ட்ரெஸ்ஸை காணா, கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்குது, வாள்கள் எல்லாம் உடஞ்சி போய் கிடக்குது, பழைய கழுதைகளில் வர்றாங்க, எல்லாருடைய வயிறும் ஒட்டி போய் இருக்கிறது. பார்த்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கடுமையான கோபம் வந்து விட்டது. இவர்களுக்கு இரக்கம் காட்டுவதற்கு ஆள் இல்லையா என்று குத்துபா கொடுத்தார்கள். எல்லாரும் வந்து தங்களுக்கு இருக்கிற பொருளெல்லாம் கொடுத்தப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பங்கு வைத்து அவர்களுடைய அந்த வறுமையை போக்கினார்கள் என்று ஒரு ஹதீஸிலே நாம் படிக்கிறோம். அப்போ இரக்கம் காட்டுகிற பண்பு வேண்டும். அப்படி வருகின்ற போது சிலர் செய்கின்ற தவறுகளை கூட நாம் மன்னித்து விடுகின்ற பண்பு வந்துவிடும். மன்னிக்கின்ற பண்பு வருவதற்கு முக்கியமான காரணம் இதுதான். நாம் எப்படி அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, என் மீது இரக்கம் காட்டு, என் மீது கிருபை காட்டு என்று நாம் துவா செய்கிறோமோ அந்த பண்பு நம்மிடத்திலும் இருக்க வேண்டும். பிறரை பார்க்கிற போது அதே போல நாமும் நடந்து கொள்ள வேண்டும். நம்மகிட்ட ஒருத்தர் தப்பாக நடந்துட்டார், கோபத்தை ஊட்டி விட்டார், நம்ம என்ன நினைக்கணும்னா அவரை நாம் மன்னிக்கணும். நம்ம எத்தனையோ தப்பு செய்கிறோம், அல்லாஹ் தாலா நம்மளை இப்படித்தான் தண்டிக்கின்றானா, நம்மை அல்லாஹ் இப்படித்தான் கோவித்துக் கொள்கிறானா, நம்மை அல்லாஹ் இறக்கப்படுகிறானே, அதுபோல நாமும் இவருடைய தவறு விஷயத்தில் இறக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கணுமா? குர்ஆன் அல்லாஹ் அப்படித்தான் கேட்கிறான், நீங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களா இல்லையா? ஆமாம், நீங்கள் விரும்புவோம், நாம் விரும்புவோம், அல்லாஹ் என்னை மன்னிக்கணும்னு நினைப்போம். அதே தான் பிறர் விஷயத்திலும் நீங்கள் மன்னிக்கின்ற மனப்பான்மையோடு நடந்து கொள்ளுங்கள். ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு எல்லாம் ஒரு விருந்து கொடுத்தார்கள். அந்த விருந்தில் எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற போது அடிமை பெண் ஒரு சூடான ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து வைக்க வேண்டிய பெண் வருகிற போது ஒரு விருந்தினரின் குழந்தை அதை தட்டி விட்டுருச்சு. சூடான பாத்திரம் ஒரு சின்ன குழந்தை மீது ஊற்றுனவனு மூத்த போச்சு அந்த குழந்தை. வந்த விருந்தாளிகளை உபசரித்து கொண்டிருக்கிற போது விருந்தாளியின் குழந்தை அவர் வீட்டிலேயே மூத்தா போச்சுன்னா ஹசன் ரலியல்லாஹு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அடிமை பெண்களை அடிப்பது அன்றைக்கு வழக்கம். ஒரு சாட்டையை உருவி அடிப்பதற்கு முற்படுகிறார்கள், அடிக்க வந்துட்டாங்க. அந்த அம்மா என்ன செஞ்சுன்னா ஒரு குர்ஆன் ஆயத்து ஓதிச்சு. வல் காலி மீனல் கைல், நல்லவர்கள் யார் தெரியுமா? வல் காலி மீனல் கைல், குர்ஆன் அல்லாஹ் சொல்றா, வல் காலி மீனல் கைல் வல் ஆஃபீன் அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் அப்படின்னு குர்ஆன்ல வசனம். இந்த ஆயத்தை ஓதுனாங்க. நல்லவர்களுக்கான சில அடையாளங்கள், சொர்க்கவாதிகளுக்கான சில அடையாளங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முதலாவது அடையாளம் வல் காலி மீனல் கைல், கோபம் வந்துச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து மெண்டு முழுங்கிடுவாங்க.
அதை அடக்குவாங்க. முதல்ல கோபத்தை அடக்கிறதுக்கு, கோபம் என்பது இயல்பு வரும், அதை அடக்குவதற்கு முற்படணும். கோபமே படுறதில்லை, கோபம் வரும், கோபத்தை கையாள தெரிய வேண்டும். அந்த கோபம் ஏன் வந்திருக்கிறது என்று புரிய வேண்டும். நமக்கு ஏன் இப்படி வருகிறது என்கின்ற உணர்வு மனிதனுக்கு வரணும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு ஒரு உணர்வு வந்தால் இந்த உணர்வு ஏன் வருகிறது, இந்த சிந்தனையோடு அதை பார்க்கணும். தனக்கு எந்த சந்தர்ப்பத்தில் நான் எப்படி நடந்து கொள்வேன், இந்த உணர்வு தெரியணும். இதற்கு பேர் எமோஷனல் இன்டெலிஜென்ட் இன்றைக்கு உளவியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இன்னைக்கு நமக்கு என்னென்ன உணர்வுகள் வருது நமக்கு தெரியாது, இது ஏன் வருதுன்னு தெரியாது, எந்தெந்த சூழல்களில் இப்படி நாம் நடந்து கொள்கிறோம் என்பதும் புரியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், கோபம் வரும், ஆனால் அந்த கோபம் வரும்போது அதை மென்று முழுங்க வேண்டும். வல்ல ஆஃபீன அனின் நாஸ், மக்கள் உங்கள்கிட்ட தப்பாக நடந்துக்குவாங்க, ஏதாவது பிரச்சனை செய்து விடுவார்கள், ஏதாவது தவறு செஞ்சிருவாங்க. அவர் செஞ்சது தப்பு தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வல்ல ஆஃபீன், மனம் பொறுக்க வேண்டும், மன்னிக்கணும், விடணும். இன்றைக்கு ஒரு சாதாரண டூ வீலரில் போகிற போது வேகமாக வந்து கிராஸ் பண்ணி ஒருவர் போய் விடுவார். நாம் மொல்லவாக போயிட்டோமோ பின்னாடி வந்து ஒருவர் இடித்து விடுவார். உடனடியாக அங்கே சர்ச்சைகள், சண்டைகள் ஏற்பட்டு விடுகிறது. இதே தான் நம்மளும் பல தடவை செஞ்சிருப்போம். இன்னொருவர் அதை சாதாரணமாக கடந்து போயிருப்பார். ஆனால் நம்மால் அதை பொறுத்து கொள்ள முடியாது, சர்ச்சையில் ஈடுபட்டு விடுவோம். பார்க்கிறோமா இல்லையா? நாம் அதே தவறுகளை செய்கிற போது பிறர் அதை கண்டுக்காம போனால் பரவாயில்ல, நல்ல மனுஷன் என்று சொல்லுகிற நாம் நம்மிடத்தில் அதே போன்ற ஒன்று ஏற்பட்டு விட்டால் அதை பொறுத்து கொண்டு அதை மன்னிக்கின்ற மனப்பான்மையை பெற்றிருக்கிறோமா? வல்ல ஆஃபீன், மன்னிப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், இதுபோல உபகாரத்து சிந்தனையோடு வாழ்கிறவங்களை அல்லாஹ் பிரியப்படுறான் அப்படின்னு குர்ஆன் வசனம் ஓதன உடனே அந்த ஹசன் ரலியல்லாஹு சாட்டை கீழே போட்டாங்க. உடனே நான் உனக்கு கோபத்தை பொறுத்துக்கிட்டேன், நான் அடிக்கலை. ரெண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், மன்னிக்கணுன்றானா, சரி பெரிய தப்பு நடந்துச்சு, நெக்ஸ்ட் ஐட் அவங்களுக்கு கொடுத்துக்கலாம், நான் உன்னுடைய தவறை நான் மன்னித்து விட்டேன். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், நல்லவங்களுக்கு இந்த மாதிரி உபகாரத்தோடு வாழ்பவர்கள் அல்லாஹ் பிரியப்படுறான். உனக்கு நான் செய்கிற உபகாரம் என்னவா இருக்க முடியும்? நீ அடிமை பெண்மணி, உன்னை சுதந்திரமான பெண்ணாக நான் மாற்றிடுறேன், இனிமேல் நீ யாருக்கும் அடிமை கிடையாது, நீயாக சுதந்திரமாக வாழ்ந்து கொள் அப்படின்னு அவர்களை அடிமைத்தளத்திலிருந்து உரிமை விடுகிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த போன்ற மன்னிக்கின்ற மனப்பான்மை திருக்குர்ஆனிலே பல தடவை அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்கிறார். நமக்கு செய்துவிடப்படுகின்ற பல்வேறு விஷயங்களில் நீங்கள் இரக்கம் காட்டி அவர்களை மன்னிக்கின்ற மனப்பான்மையை வளர்த்து கொண்டால் உங்களுடைய மரியாதையும் மாண்பும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக உயர்ந்தது. வெற்றி பெற்று விடுவோம்னு தெரியும், இருந்தாலும் அதை விட்டு கொடுக்க வேண்டும். சரி, நான் பேசவில்லை என்று வந்து விட வேண்டும்.
சர்ச்சைகளிலே இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஹதரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மௌத்து நேரம், அவர்களுடைய மனைவியின் மரண நேரம், ஜனாசாலாம் தொழ வச்சுட்டு அவங்க பேசினாங்க. நாங்கள் 40 ஆண்டுகள் என் மனைவி என்னோடு வாழ்ந்திருக்கிறாள், ஒரு தடவை கூட எங்களுக்குள்ள சண்டை வந்தது கிடையாதுன்னாங்க. ஆச்சரியப்பட்டார்கள், எப்படி நீங்கள் சண்டை போடாமல் வாழ்ந்தீர்கள்? அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, மனிதர்கள் கோவம் வர்றது இயல்பு தான். நான் கோவப்படும் போது நீ கோவப்படக்கூடாது, நீ கோவப்படும் போது நான் அமைதியாக இருப்பேன், நான் கோவப்பட மாட்டேன் அப்படின்னு நாங்கள் முதல்ல ஒப்பந்தம் பண்ணிட்டோம். ஏதாவது ஒரு பிரச்சனையில் நான் சத்தமிடுகிற போது என் மனைவி வாயை திறக்க மாட்டார், அமைதியாக இருந்துக்கிறார். அவர் ஏதாவது சர்ச்சையில் என்னிடத்தில் அவர் சத்தம் போட்டு அவர் பேசினால் நான் பேச மாட்டேன். கோவத்தால் வெல்வது முடியாது. இந்த கோவத்துக்கு இப்போ சத்தம் போட்டிருக்கும் போது ஆப்போசிட்டில் இன்னொருவரும் கோவப்பட்டால் அது பிரச்சனையாயிரும். அது நீங்கள் அமைதியாக இருந்து விட்டால் அந்த கோபம் 5 நிமிஷமா 2 நிமிஷமோ பேசி அமைதியாகி அவர்கள் அதற்கு பிறகு சாந்தமாய் தெளிவாய் போய்விடுவார்கள். ஆனால் அதற்கான வாய்ப்பு தரப்பட வேண்டும். அந்த கோபம் நீர்த்து போவதற்கான வழிவகைகள் விடப்படணும். அது விடாதனால தான் பிரச்சனை. 40 வருஷம் எங்கள்கிட்ட சண்டையே இல்லை என்று சொன்னார்கள். ஆக கோபத்தை கையாளுகிற, பிறர் மீது இரக்கத்தை கொண்டு வருகின்ற, சிலர் செய்கின்ற தவறுகளை பொறுத்து கொள்ளுகின்ற இந்த உயர்ந்த மனப்பான்மைகள் மனிதனுடைய உயர்வுகளை அதிகப்படுத்துகின்றன. ஒரு மூமினுடைய உண்மையான பண்பை அது வெளிப்படுத்துகிறது. சில நேரங்களில் சொர்க்கவாதியின் அடையாளங்களாக அவைகள் இருக்கின்றன என்று திருக்குர்ஆன் எடுத்து வருகின்றன. உயர்ந்த பண்புகளை கடைபிடிக்கின்ற நல்ல தன்மைகளை, பண்புகளை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.